ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் மனம் விரும்புகின்ற ஒரு செய்தியினை உன்னிடத்தில் சொல்வதற்காக உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரப்போகிறேன் என்று உன்னிடத்தில் வாக்கினை கொடுத்திருந்தேன் அல்லவா? அதனை நிறைவேற்றி தரத்தான் உன் varahi உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த varahi வெளியே நிற்க வைக்காமல் உன் இல்லத்திற்குள் அழைத்து விடு. உனக்கான விருப்பத்தை செய்து கொடுப்பதற்காக வந்திருக்கும் இந்த varahiயை நீ வெளியே காக்க வைக்கலாமா? நீ உன் மனதிற்குள் ஆசைகளை வளர்த்து கொண்டு இதுவெல்லாம் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தோடு உன் மனதிற்குள்ளேயே குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய விருப்பம் நியாயமாக இருக்கும் பொழுது அதை உனக்கு நிறைவேற்றி தர வேண்டியது இந்த varahiயினுடைய கடமை அல்லவா? உன்னுடைய ஆசைகளும் உன்னுடைய விருப்பங்களும் என்னவென்று நான் முழுமையாக தெரிந்து கொள்ளும் போதுதான் இதுவெல்லாம் உனக்கு சரியானதுதானா, உனக்கு இது உன் வாழ்க்கையில் சரிப்பட்டு வருமா என்றெல்லாம் நான் யோசித்து உனக்கான விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ உன்னுடைய சிந்தனைகளை பலவிதமாக எண்ணிக்கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் யோசிக்காமல் செய்து கொண்டிருக்கின்றாய். நீ யோசிக்காமல் சில விஷயங்களை செய்வதனால்தான் இதுவெல்லாம் என் குழந்தைக்கு சரிப்பட்டு வருமா என்று நான் உனக்கு அதை தருவதற்கு கொஞ்சம் கால நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. நீ பிடிவாதமாக உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற வேண்டும், நினைத்த காரியம் நடக்க வேண்டும் என்று என்னிடத்தில் வந்து வேண்டுதல்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நேற்று நீ என்னிடத்தில் வந்து, அம்மா, நான் ஆசைப்பட்டதை நிறைவேற்றி தாருங்கள், அது என்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதுதான், நான் சரியானதை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் என்று என்னிடத்தில் சொல்கின்றாய். உன்னுடைய வார்த்தைகளையும் உன் varahi நிச்சயமாக மதிக்கின்றேன். ஆனால் நீ சொல்ல சொல்லக்கூடிய வார்த்தைகளில் உண்மை இருக்கிறது, உறுதியாக இருக்கிறாய் என்று தெரிந்த பிறகு அது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தால் நீ சந்தோஷமாக இருப்பாயா, உன் எதிர்காலம் மிக சிறப்பானதாக இருக்குமா என்றெல்லாம் யோசித்த பிறகு இந்த varahi அதை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனையும் மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இந்த varahi உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றித் தர வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டேன். ஆனால் அதை யாராலும் உனக்கு கிடைப்பதை தரு தடுத்து நிறுத்திவிட முடியாது. அது தடுப்பதற்காக யாரேனும் தடைகளை எல்லாம் ஏற்படுத்துவார்கள். ஆனால் நிச்சயமாக அதையெல்லாம் தகர்த்தெறியதான் இன்று உன் varahi வந்திருக்கின்றேன். உன்னுடைய மனம் மகிழ்ச்சி அடையும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நேரக்கூடிய காலமும் வந்துவிட்டது. நீ உச்சபட்ச சந்தோஷத்தில் திளைக்கப் போகின்றாய். உன்னுடைய சந்தோஷம்தான் உன் varahiயினுடைய சந்தோஷமாக இருக்கிறது. என் குழந்தைகளுக்கு எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்து அதில் அடையக்கூடிய திருப்திதான் எனக்கு எப்பொழுதும் பேரானந்தத்தை தருகிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
varahi எப்பொழுதும் என்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றி தரப் போகிறீர்கள். இன்னும் எது இது எல்லாம் நிறைவேறாமலே இருக்கிறதே என்றெல்லாம் நீயாக குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தைகள், நான் சொல்வது போல உனக்கான நேரம் வர வேண்டும் அல்லவா? உனக்கான காரியங்களை எல்லாம் இந்த varahi செய்யும் பொழுது எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடித்துவிடக்கூடாது. அதற்கான நேரம் வருவரை நீ காத்திருந்துதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த varahi உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்று முடிவு செய்துவிட்ட பிறகு அது எப்பொழுது கிடைக்கும் என்று நீயாக அவசரப்பட்டு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல நிகழ்ச்சிகளை காலதாமதமாகும்படி செய்து விடாதே. இனி உன் மனதில் உள்ள கஷ்டங்களையும் குழப்பங்களையும் நீ தூர எறிந்துவிடு. நீ விரும்பியது எல்லாம் நல்ல விஷயம்தான். நான் முழு மனதோடு முழு முழு மன திருப்தியோடு உனக்கு இதனை செய்து தரப் போகிறேன். அதனால் நீ எதை கண்டும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. நாம் தவறான முடிவை எடுத்து விட்டோமோ என்றெல்லாம் நீ எண்ணிக்கொண்டிருக்க வேண்டாம். என் அன்பு குழந்தையே, நீ சரியான முடிவைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாய். இனி அது உனக்கு நல்லதை மட்டுமே தரப்போகிறது. நல்ல வழியில்தான் உன்னுடைய வாழ்க்கையும் செல்லப் போகிறது. நீ எப்பொழுதும் உன் முகத்தில் புன்னகையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் எதை யாவாவது எழுந்திருந்தாய், ஆனால் அதை எண்ணி நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. எதை நீ இழந்தாயோ அதையெல்லாம் மறந்துவிடு. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் இழப்பதும் பெறுவதும் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அது எல்லாவற்றையும் நாம் சரிசமமாக எடுத்துக்கொண்டு வாழ பழகிக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ இழந்ததையெல்லாம் மறந்துவிட்டு இனி உன் வாழ்க்கையில் நீ அடையப் போவது என்ன என்பதில் மட்டும் உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும். நீ இழந்தது செல்வமாகவோ சொத்தாகவோ பணமாக இருக்கலாம் பட்சத்தில் அதுவெல்லாம் இன்னும் சில நாட்களில் உனக்கு பல மடங்கு திருப்பி வரப்போகிறது. உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ போதுமான அளவு எல்லா செல்வ வளங்களும் உன்னை தேடி வரப்போகிறது. அதற்கான முயற்சிகளை நீ செய்து கொண்டே இரு என் குழந்தையே. நேர்மையான முறையில் உனக்கு வரக்கூடிய அத்தனை செல்வம் உன்னிடத்திலிருந்து எப்பொழுதும் உன்னை நீங்கி விடாது. உனக்கு எப்பொழுதெல்லாம் மனதில் வருத்தமாக இருக்கிறதோ அல்லது பயமாக இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த varahiயை நீ துணைக்கு அழைத்துக்கொள். உனக்கு எப்ப எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி, இந்த varahi உன்னிடத்தில் மன தெளிவினை கொடுத்து உன்னை காப்பாற்றுவதற்காக ஓடோடி வரத்தான் போகின்றேன். இந்த varahi உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உனக்கு இனி எந்த கவலையும் வேண்டாம். உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் நிச்சயமாக சரியான நேரத்தில் செய்து கொடுப்பேன். இதை நான் சபதமாகவே எடுத்திருக்கிறேன். என்னுடைய குழந்தைகள் ஒருபொழுதும் நான் கஷ்டத்தில் தத்தளிக்க விடக்கூடாது என்று என்றுமே என் மனதில் பதிய வைத்து கொண்டு தான் இருக்கின்றேன். அதனால் இந்த varahiயின் வாக்கினை நிச்சயமாக நம்பலாம். ஆனால் எப்பொழுதும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. இந்த varahi உனக்கு ஒன்றை சொல்கிறேன் என்றால் அது எதற்காக நம்மிடத்தில் சொல்கிறார்கள் என்று நீ தெளிவாக உன் மனதில் நிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் விலை மதிப்பே இல்லாதது என்று சொல்லக்கூடிய ஒரு செல்வம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய அறிவுதான். இன்னொரு சமயத்தில் உனக்கு பலமாக இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் உன்னுடைய பொறுமையாகும். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களில் மிகவும் பலம் வாய்ந்தது என்னவென்றால் உன்னுடைய பொறுமையும் அதற்கு துணையாக இருக்கக்கூடிய உன்னுடைய அறிவும் தான். இரண்டையும் எப்பொழுதும் நீ சிந்தனையில் வைத்திருக்க வேண்டும். இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது நீ எப்பொழுதும் பயன்படுத்த வேண்டும். இதையெல்லாம் எந்த இடத்திலும் நிலைத்து நிற்கக்கூடியது, உன்னை காக்கக்கூடியது. உன் வாயிலிருந்து வரக்கூடிய புன்னகையும் உண்மையும் உனக்கான மருந்துகளாக எப்பொழுதும் மனதை காயப்படுத்தாமல் நல்ல வழியில் உன்னை அழைத்துச் செல்லும். என் அன்பு குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைத்தான் போகிறாய். உன்னுடைய குடும்பத்தின் நல்ல நிகழ்வுகள் எல்லாம் உனக்கு நடக்கத்தான் போகிறது. உனக்கு மிகச்சிறந்த வேலை கிடைக்கத்தான் போகிறது. நல்ல வரனும் அமையத்தான் போகிறது. உனக்கான செல்வங்கள் எல்லாம் உன் வீடு தேடி தானாக வரத்தான் போகிறது. நீ ஒரு நாளும் மனம் சோர்ந்து போய் இருக்க வேண்டாம். நீ அடமானம் வைத்திருக்கக்கூடிய நகைகளும் வீட்டு பத்திரங்களும் சொத்துக்களும் போன்றவை எல்லாம் விரைவிலேயே மீட்கக்கூடிய தருணங்கள் எல்லாம் வரத்தான் போகிறது. வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய என் குழந்தைகள் சொந்த வீட்டிற்கு குடி போகும்படி அத்தனை விஷயங்களையும் நாம் செய்து தரப்போகின்றேன். என் செல்ல குழந்தைகள் தன்னுடைய வீட்டின் வேலைகள் முடியாமல் கட்டுமான வேலைகள் பாதியில் நிற்கிறது என்று வருத்தப்படும் குழந்தைகளுக்கு அதுவெல்லாம் விரைவிலேயே முடிந்து மன நிறைவான ஒரு வாழ்க்கையை அந்த பொது இல்லத்தில் வாழத்தான் போகிறார்கள். அதற்கு தேவையான பண வசதிகள் எல்லாம் உன்னை தேடி தானாகவே வரப்போகிறது. உன்னை பார்க்கின்ற ஒவ்வொருவரும் எப்படி நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாய், எப்படி உன் வாழ்க்கையில் இந்த அற்புதங்கள் எல்லாம் நடக்கிறது என்பது வியந்து பார்க்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி தரப்போகின்றேன். இந்த varahi ஆசீர்வாதங்கள் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்போது எதற்காகவும் கவலை கொண்டிருக்காதே. எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகவே என்று நீ நம்பு. எல்லாம் நன்மையாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.